ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள அரசியல் சூழல், கட்சிகளின் பலம் மற்றும் பலவீனம் உள்ளிட்ட தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவப்பிரியன் வரைகலை உதவியுடன் விளக்கியுள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
ஹரியானாவில் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. ஹரியானாவுடைய இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எலெக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் எப்படி, அங்கே இருக்கக்கூடிய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அம்சங்கள் எது அப்படின்னு பார்க்கலாம். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியோட எண்ணிக்கை தொண்ணூறு. இதில் பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு. இப்போ முதலமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நயாப் சிங் சைனி தான் இருக்கு முதலமைச்சராக இருக்காரு. பாஜகவை சேர்ந்தவர் தான் இங்கே முதலமைச்சராக இருக்கார். ரெண்டாயிரத்து பதினான்குலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஹரியானாவை ஆளக்கூடிய கட்சியாக பாஜக தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குலேருந்து பத்தொன்பது வரைக்கும் தனி பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருந்தாங்க. பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நான்கு இப்போ வரைக்கும் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருக்காங்க அப்படின்றது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவை பார்க்கும்போது பாஜக நாற்பது இடங்களை கைப்பற்றினாங்க. காங்கிரஸ் முப்பத்தி ஒன்று, ஜேஜேபி பத்து இடங்கள், சுயேட்சைகள் ஏழு. ஸோ ஜேஜேபியும் சுயேட்சைகளும் சேர்ந்து தான் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் அவங்க நிறைவு செஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் ஹரியானாவை பாஜகவும் பாஜக கூட்டணி கட்சிகளும் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. சரி, இங்க செல்வாக்கு மிக்க சமூகம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஓபிசி வாக்காளர்கள் சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது சதவீதம், ஜாட் இருபத்தி ஐந்து, பட்டியலினத்தவர்கள் இருபது சதவீதம், இதர சமூகத்தினர் இருபத்தி ஐந்து சதவீதம். ஸோ இந்த சமூகத்துடைய குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் ஐந்து இடங்கள்லையும் பாஜக ஐந்து இடங்களையும் ஜெயிச்சுச்சு அப்படின்றது கவனிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பத்து மக்களவை தொகுதிகளில் ஜெயிச்சுது. ஆனால் இப்போ காங்கிரஸும் பாஜகவும் சமபலத்தில் இருக்கிறது அப்படின்றத இந்த நாடாளுமன்ற தேர்தல் உணர்த்திருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில் ஹரியானாவில் தேர்தல் பிரச்சாரம் வேகம் எடுக்க இருக்கு. ஹரியானாவை கைப்பற்ற வேண்டிய தேவை பாஜகவுக்கு இருக்கிறதா கருதுறாங்க. ஸோ எப்படி பிரச்சாரம் இருக்க போது, யார் கைப்பற்ற போறாங்க அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.